Delhi train issue, இந்த இஷ்யூவை நம்ம எல்லாருமே பார்த்தோம். 18 பேர் கிட்டத்தட்ட வந்து இறந்திருக்காங்க. இந்த விஷயம் கேட்டதுக்கு அப்புறம் எல்லாரும் எப்படி ரியாக்ட் பண்றதுன்னு தெரியாம அவங்க அவங்க வந்துட்டு ரிப் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் என்ன போட்டுட்டு இருந்தாலும் ஒரு உயிர் போயிருக்கு அப்படின்னும் போது நான் 10 லட்ச ரூபா கொடுக்குறேன், 15 லட்ச ரூபா கொடுக்குறேன், அடிப்பட்டவங்களுக்கு ஒரு 3 லட்ச ரூபா கொடுக்குறேன் அப்படின்னு கவர்மெண்ட் சைட்ல இருந்து என்ன பணம் எந்த ரீதியில உதவி பண்ணாலும் உயிர் போயிடுச்சு, அதை தடுத்திருக்கலாமே அப்படின்றது ஒரு தரப்புல எல்லாராலையுமே கேட்கப்படுற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியா இருக்கு. எஸ், டீட்டெயிலா அதை பத்தி உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். இப்போ வந்து கும்பமேளா அப்படின்னு வந்து ஒரு பெரிய விஷயம் ஒன்று நடந்துட்டு இருக்கு. அது வந்து எக்கச்சக்க மெம்பர்ஸ் வந்து ஒரே இடத்துல கூடுறது, கோடிக்கணக்கான மக்கள் வந்துட்டு ஒரு பிளேஸ்ல வந்து மீட் பண்ணிக்க முடியும். இவ்வளோ பெரிய ஒரு விஷயம், இவ்வளோ பெரிய ஒரு ஈவெண்ட்டை இது வரைக்கும் எந்த நாட்டிலையும் பண்ணல. ஆனா இவ்வளோ கோடி மக்கள் ஒன்னா திகழ்ற அளவுக்கு, நடக்கிற அளவுக்கு, நிக்கிற அளவுக்கு, ஓடுற அளவுக்கு இங்க மட்டும்தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் ரொம்ப ப்ரௌடா சொன்னாங்க. மேபி எல்லாருக்குமே ரொம்ப ஓகே தான், எல்லாருக்குமே அப்பா பரவாயில்லையே நம்ம ஒரு பெரிய ஈவெண்டா பண்ணிட்டு இருக்கோம், பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரௌட் மூமெண்டா எல்லாரும் ஒரு ப்ரௌடா வந்து ஒரு ஹைஃபை தட்டிக்கிட்டாலும் உயிரிழப்பு இல்லாம இருந்திருந்தா நல்லா இருந்திருக்குமோ அப்படின்றதுதான். ஏன்னா ஒரு ட்ரெயின் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டேஷன்ல வந்து, அதாவது டெல்லி ஸ்டேஷன்ல, ஓகே, இது வந்து ரொம்ப மேசிவான பயங்கர பெருசான ஒரு பிளாட்ஃபார்ம் அண்ட் ஸ்டேஷன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த ரயில்வே ஸ்டேஷன்ல போலீஸ் அண்ட் வந்து செக்கர்ஸ் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இருந்திருப்பாங்க. இவங்க இல்ல, இங்க யாருமே பாக்கிறதுக்கு இல்ல அப்படின்னு இல்லாம கன்ஃபார்மா அங்க நிறைய பேர் இருந்திருப்பாங்க சூப்பர்வைஸ் பண்றதுக்கு. பட் ஒரு பிளேஸ்ல வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா ஒரு 2 ட்ரெயின் ஒரே இடத்துல வர வேண்டியது இருக்கு பிளாட்ஃபார்ம்ஸ்ல. ஸோ 2 ட்ரெயினும் டிலே ஆன காரணத்தினால அந்த 2 ட்ரெயினும் வரும் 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 ரொம்ப நேரமா வெயிட் பண்றாங்க நிறைய மக்கள். ஆனா அங்க வரவே இல்லையா. அண்ட் ஒரே டைம்ல அட் அ டைம்ல கும்பமேளா போறதுக்காக ஒரு ட்ரெயின் வருது. ஸோ அந்த ட்ரெயின் வந்து பாத்தீங்கன்னா வேற ஒரு பிளாட்ஃபார்முக்கு வருது. அங்க நிறைய மக்கள் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை நோக்கி வேகமா போயிட்டு இருக்காங்க. டிலே ஆகப்பட்டுச்சுன்னு சொன்ன பாத்தீங்களா, அந்த ட்ரெயின் வேற ஒரு பிளாட்ஃபார்ம். இப்ப எக்ஸாம்பிளுக்கு I think இது 12ஓ 13ஓன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பிளாட்ஃபார்முக்கு வர வேண்டிய ட்ரெயின் இங்க நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்கிற ஒரு பிளேஸ். ஸோ இது எல்லாத்தையுமே விட்டுட்டு ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் ஒரு அறிவிப்பு வருது. ஸோ அந்த அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, நீங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கிற பிளாட்ஃபார்ம் இருக்குல்ல, அங்க இப்போ ட்ரெயின் வரப்போறது இல்ல, பிளாட்ஃபார்ம் நம்பர் 16க்கு வரப்போகுது, ஸோ நீங்க அங்க வந்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்ட உடனே எல்லாருக்கும் எப்படி இருக்கும், ஐயோயோ என்னடா அது இவ்வளோ பேர் இருக்காங்க, நம்ம போய் இடம் பிடிச்சிடணும், நம்ம வேகமா போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு குடு குடு நீயா நானா அப்படின்னு சொல்லிட்டு மூவ் ஆகிக்கிட்டே இருக்கும் போது ஒருத்தவங்க அங்க ஒரு பெரிய அராஜக போரே நடந்திருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ மக்களுக்கு மக்கள் தான் எதிரி அப்படின்றது ரொம்ப சிறப்பா தெரியுது. அதையும் தாண்டி அங்க வந்து பாத்தீங்கன்னா போலீஸையும் நீங்க தான் பண்ணணும், நீங்க வந்து கொஞ்சம் கைட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லும் போது அவங்களால என்ன பண்ண முடியும், இவ்வளவு பேரை கண்ட்ரோல் பண்ண முடியாம கொஞ்சம் கொஞ்சம் பேரா அனுப்புறாங்க. அதுலயும் தாவி தாவி என்கிட்ட குழந்தை இருக்கு, எனக்கு டிக்கெட் வேணும், எனக்கு சீட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருந்து அவங்க குதிக்கிறது, அங்க இருந்து அவங்க போறதுன்னு யாரை பத்தியும் யாரும் கேர் பண்ணிக்காம, கையில குழந்தை இருக்கான்னு கூட யோசிக்காம வெறித்தனமா என்ன சொல்றதுன்னு தெரியல, அவ்வளவு கேவலமா பிஹேவ் பண்ணிருக்காங்க. சோ ஒருத்தவங்க ஒருத்தவங்க தாவி போறதுனால நிறைய வயசானவங்களும் அதுல அடிபட்டு இருக்காங்க, இறந்தும் போயிருக்காங்க. பாக்குறதுக்கு ஐயோ என்னடா மனுஷங்களா நீங்களா அப்படின்ற மாதிரி தோணுது. சோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா கும்பமேளா போற ட்ரெயின் ஒண்ணு இருந்ததுல, அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லாம பல பேர் இறந்து போயிருக்காங்க. நாங்கெல்லாம் வந்து வெளில போயிட்டு வந்தோம், ஃபேமிலியோட வந்தோம் அப்படின்னு சொல்ற ஒரு குரூப் இருக்காங்க. அண்ட் இன்னொரு சைடு வந்துட்டு கும்பமேளா போறதுக்காக கிளம்பியிருக்கோம் அப்படின்னு சொல்ற ஒரு குரூப் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு கும்பமேளாவுக்கு போகணும் அப்படின்னும் போது இது வந்து எங்கெங்க இருந்தோ வராங்க. நீங்க பார்த்திருப்பீங்க, பெரிய செலிபிரிட்டிஸ் அண்ட் பெரிய பிஸ்னஸ் நடத்துறவங்க, என்டர்பிரினர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்க பேர் வந்துட்டு இருக்காங்க. அவங்கல இருந்து சாதாரண ரொம்ப மிடில் கிளாஸ்க்கும் கீழே இருக்கிறவங்க. ஏன்னா இது 144 வருஷத்துக்கு ஒரு முறை. நம்ம இப்ப வாழ்ற வாழ்க்கை ஒரு 80யோ இல்ல அதுவே ரொம்ப ஜாஸ்தி தான். ஸோ ஒரு ஜென்ரேஷனே கேப் விழுந்துரும். அதுக்கப்புறம் தான் இன்னொரு ஜென்ரேஷன் தான் பார்க்க முடியும். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம உயிரோட இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குது, இவ்வளோ பெரிய ஒரு மேசிவான அமேசிங்கான ஒரு ஈவெண்ட் நடக்குது, ஒரு ஸ்பிரிச்சுவலா நடக்குதுன்னா நம்ம பார்க்கணுன்ற ஆசையும் ஆர்வமும் பல பேருக்கு இருக்கிற விஷயம் தான். ஸோ அப்படி இருக்கு அப்படின்னும் போது ஆரம்பத்துல ஒரு 44 40 டேஸோ இது நடக்கிறதுல ஸ்டார்ட் பண்ணும் போது பல பேர் போய் பார்த்தவங்க சீரியஸா லக்கி. ஏன்னா இது வந்து எப்படி இருக்கும் எப்படி இருக்காது அப்படின்னு தெரியாது. பட் போனா நல்லதுன்னு சொல்றாங்க, பல பேர் போயிட்டு வந்துட்டாங்க. அவங்களுக்குலாம் அந்த அளவுக்கு ஒரு க்ரௌடோ ஒரு கஷ்டமா அவங்க பார்த்திருப்பாங்களா அப்படின்னா no words to explain. But இப்போ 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 வரும்போது நான் அந்த கும்பமேளாக்கு போனேன், உங்க ஃபேமிலியில போனீங்களா, ரொம்ப நல்லதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காசிப்பா என்ன ஆகுது அப்படின்னா, அங்க போனா நல்லது, அங்க போனா இது மாறும் அது மாறும் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு ஒரு ஆசை தோணி, ஐயோ நம்மளும் போயிடலாம் நம்மளும் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வர நாட்கள்ல எண்ட் ஆக போற இந்த சமயத்துல நிறைய கிரௌட் அப்படியே போய் குவிஞ்சிட்டு இருக்காங்க, தள்ளப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ கோடிக்கணக்கான மக்கள் உள்ள நுழையும் போதும் லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்கள் ஒரே பிளேஸ்ல மீட் பண்ணிக்கிறாங்க அப்படின்னும் போது அது எந்த அளவுக்கு ப்ரொடெக்டிவா எவ்வளவு சேஃபா இருக்கணும் அப்படின்னு யோசிச்சு பாக்கணுமா இல்லையா? எதுக்குமே இல்லாம ஒரு 200 சீட்டிங்ஸ் இருக்கிற ட்ரெயினுக்கு 1500 டிக்கெட்டை கொடுத்து வித்திருக்காங்க அப்படின்னா see how is the government. இவ்வளவுதான், no words to explain again. So ஒரு உயிர் போனதுக்கு நான் 10 லட்ச ரூபா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்ற கவர்மெண்ட் ஏன் அந்த உயிரை பாதுகாக்கல அப்படின்றதுதான் எல்லாராலையும் கேட்கப்படுற ஒரு மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதிரி இஷ்யூஸை கண்டிப்பா தடுத்திருக்கலாம், இதை ஏன் இப்படி இவ்வளோ கேவலமா நடந்துக்கிறீங்கன்னு மக்களே திட்டிட்டு இருக்கிற இந்த சூழ்நிலையில நீங்க யாரை என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்கன்றத ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தெளிவா நீங்க தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.